இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா 22க்கு 75, ரோடு பாயிண்ட்லேயே இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மணலூர்பேட்டை ரோடு, திருவண்ணாமலை. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பெரிய கடை ஒன்று இருக்குது, வாடகை விட்டுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் G+2ல கட்டியிருக்காங்க. கீழே வந்து பெரிய கடைங்க, வாடகை விட்டுருக்காங்க. கடைக்கு பார்த்தீங்கன்னா தனியாகவே ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க, என்ட்ரன்ஸில் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 போர்ஷன் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ எடுத்திருக்கோம், ஏன்னா ரெண்டல் இருக்காங்க, கொடுத்தனம் இருக்கிறதுனால ஃபுல்லாக காமிக்க முடியல. செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்காக ஸ்டெப்ஸ் இருக்குங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா செகண்ட் ஃப்ளோருக்கு போகலாம். நீங்கள் பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. இதில் பார்த்தீங்கன்னா 2 போர்ஷன் இருக்குது. இதுதாங்க ஃபர்ஸ்ட் போர்ஷனு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்குங்க. ரெண்டுமே சேர்ந்து தாங்க ஒரு போர்ஷனு. இந்த பில்டிங்கோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் தாங்க ஆயிருக்கு. 3 இயர்ஸ் தான் இருக்குது பில்டிங் கட்டி. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்காக மேலே வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே போனீங்கன்னா கிச்சனு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு common rest room, attach rest room கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு போர்ஷன் இருக்குது. இதில் வந்து ஹாலு, ஒரு பெட்ரூமு, கிச்சன் இருக்குது. ஒரு அட்டாச்சு பாத்ரூமு, காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக காமிக்க முடியலைங்க, உள்ளே வந்து கொடுத்தனா இருக்கிறதுனால ஆளுங்க இருக்காங்க, அதனால ஃபுல்லாக காமிக்க முடியல. உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து பாருங்கள். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ், அதாவது இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பட்ஜெட் எல்லாமே கொடுத்துருக்கோம். விருப்பம் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தான். செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கிச்சன் கிடையாது, பேச்சுலர் தங்கிக்கலாம். ஃபுல்லாகவே டவுன் லிமிட்டு, ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஃபுல்லாக கடைங்க, வீடுங்க எல்லாமே இருக்குது. எல்லா வசதியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டெரஸ் தாங்க. எல்லா வசதியுமே இந்த வீட்டில் இருக்குது. அதாவது அக்கம் பக்கத்தில் எல்லா வசதியுமே இருக்குது. கடைங்க, ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்குது. இங்கேருந்து கோயில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தெரியுதுங்க. கோயிலோட கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்டேயே இருக்குது. மலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிட்டேயே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு புக் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டைரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.